Gudiyatham புதிய பேருந்து நிலையம் அருகில் LPF auto தொழிற்சங்க பெயர் பலகை திறப்பு மற்றும் ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்குதல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகில் திமுக சார்பில் ஆட்டோ தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் புதிய பெயர் பலகை மற்றும் சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. இதில் ஆட்டோ சங்க தலைவர் முகுந்தன், செயலாளர் பாபு, பொருளாளராக அருள் பாண்டியன் ஆகியோர் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு புதிய பெயர் பலகை திறந்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கினார். மேலும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். முன்னதாக ஆட்டோ தொழிலாளர்கள் நகர்மன்ற தலைவருக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசுகளை வழங்கினார். இதில் அரசு வழக்கறிஞர் பாண்டியன், தொமுச பேரவை மாவட்ட செயலாளர் கலைநேசன், நகர துணை செயலாளர் ஜம்புலிங்கம், தலைமை கழக பேச்சாளர் பாரி கோடீஸ்வரன், நகர்மன்ற உறுப்பினர்கள் சுமதி மகாலிங்கம், குகன், ஆட்டோ சங்க நிர்வாகிகள் சரவணன், தீபக் குமார், ராஜேஷ், கோபி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.